பாஸ்கர் விழைகிறேன். நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல பண்பு உடையவர்களின் தொடர்பானது படிக்க படிக்க நூலின் நயம் மென்மேலும் இனிமை தருவது போல் பழக பழக மென்மேலும் இன்பம் தருவதாகும் என்ற குறளின் பொருளுக்கு இணங்க செந்தமிழோடும் சீர்மிகு நடையோடும் கானக்குரலோடும் கருத்து மிளிரோடும் பட்டி தொட்டி எல்லாம் பாட்டிசை பட்டிமன்றம் பறைசாற்றி வரும் பாசம் மிகுந்த நாவுக்கரசர் நவஜோதி ஐயா அவர்களை இருக்கரம் கூப்பி வரவேற்கிறேன். அளவில்லா அன்பும் பாசமும் அறிவிலே தெளிந்த ஞானமும் பழுதிலா பண்பும் நேசமும் பைந்தமிழ் வாசனை வீசும் கலை நன்மணி வில்லிசை வாணி பாட்டிசை பட்டிமன்ற நடுவர் வடலூர் மணிமேகலை அம்மையாரை வரவேற்று வணங்குகிறேன். வளமிகு வள்ளலார் பள்ளியின் தாளாளர் கவிஞர் மணிவாசகம் ஐயா அவர்களை வரவேற்று வணங்குகிறேன். அனைத்து மேடைகளும் அறிந்தமிழை வளர்த்து வருகிற வணக்கத்திற்குரிய ஆசிரியர் முனைவர் நந்தகோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களை வரவேற்று வணங்குகிறேன். அன்பினால் உறவு கொண்டு அறிவினால் புகழும் பெற்று பண்பினால் உயர்ந்து நின்று தூய தமிழிலே தொகுப்புரை நிகழ்த்தும் கவிஞர் மாரியப்பன் ஐயா அவர்களை வரவேற்று வணங்குகிறேன். பன்னிரண்டு ஆண்டுகளாக தமிழோடு தன்னையும் இணைத்துக் கொண்டு இச்சங்கத்தை சிறப்பாக நடத்தி வரும் என் தாத்தாவையும் வரவேற்பதில் ஆனந்தம் அடைகிறேன். ஆசிரியர் வெங்கடாச்சலம் ஐயாவையும் கே டி சண்முகம் ஐயாவையும் பாலசுப்பிரமணியன் ஐயாவையும் அண்ணன் குமரகுருபரன், அன்பு திராவிடன் சிறந்த பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர் குறிஞ்சிப்பாடி கவிதா அவர்களையும் வழக்கறிஞர் ராஜேந்திரன், மேகவண்ணன், காளீஸ்வரி ஆவுடையப்பன், வல்லம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வீரவேலு அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் கவிச்சரம் பொழிய வந்துள்ள கவிஞர்களையும் முன்னிலை வகிக்க வந்துள்ள மூத்த பேச்சாளர்களையும் தமிழ் ஆர்வலர்கள் விழாவை சிறப்பாக விழைந்து விழைந்துள்ள அனைவர்களையும் நிறைவாக நன்றி உரை வழங்க வந்துள்ள தம்பி வசந்தகுமாரன் சத்தியசீலனையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.